பாடப்பத்தி சிலைத்தமிழ் தெரிஞ்சது நல்லதுதான், இது இடைகளை தெரிஞ்சு கொள்வது நல்லதுதான், எனது நல்வினை தீவினை தெரிந்து கொள்வது நல்லதுதான், தெரிந்து கொள்வது நல்லதுதான். ஆனாலும் இதன் தத்துவத்தை பூர்ணமாக படிப்பதற்குள்ள கிட்டத்தட்ட முப்பது இருபத்தஞ்சு இருபது வருஷம் ஆகும். அது என்ன செஞ்சார் தாயுமான சாமிகள் என்ன செஞ்சார்னா, இந்த உடலுக்கு தத்துவத்தை பத்தாம் வாசலுக்கு செல்லுகின்ற மக்கள் வகுத்த இந்த உடலுக்கு தத்துவத்தை படித்து தேர்வதற்கு பத்து வருஷம் ஆகும். இது பேசுவதற்காக பயன்படுமே தவிர பத்தாம் வாசல் செல்வதற்கு பயன்படாது. அவருக்கு என்ன சொல்றாரு, தத்துவ பேயோட தலையெழுத்துக் கொள்ளாமல், தத்துவ பேயின் சொன்னார், தலையெழுத்துக் கொள்ளாமல், தலை அடித்துக் கொள்ளாமல் வைத்த அருள் மௌன வள்ளலையே நித்தம் அன்பு தூணும் பதினஞ்சு போட்ட கடமையிலும் காண வீடு காண துடிக்கும் இருக்கும் சொல்லுவார். இப்ப தத்துவ பேயின்னு சொன்னதுனாலே இதை தலையெழுத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவார். இதுக்கிட்ட நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இந்த பத்து ஆண்டும் தத்துவத்தை படிப்பதை விட வைத்த அருள் மௌன வள்ளலின் மௌன குருவாகிய ஆதி தலைவன் சுப்பிரமணியர் மோனலை கண்ட முதல்வனும் ஞான தலைவனும் ஆகிய ஞான பண்டிதன் பாதத்தை பற்றினார் அன்புடைய ஒரு வாசல் யாரும் காண காணலாம். அப்ப அதுக்கு இப்ப சாஸ்திரத்துக்கு துணை வேணுமா, சாஸ்திரம் நமக்கு துணை வேணுமான்னு ஆராய்ந்து பார்த்தார் சாஸ்திரம் துணை வேண்டும். அப்ப மனசு வந்து இந்த துறையை பற்றி போவதற்கு தடையா இருப்பதனாலே சாஸ்திரங்கள் படிக்கும்போது நமக்கு அது இந்த மனம் வந்து கீழ் நோக்காது மேன்மேலும் உயர்வதற்கு இந்த சாஸ்திரங்கள் துணை புரியுமே தவிர இந்த சாஸ்திரங்களை படித்தால் மட்டும் ஒருவனுக்கு ஞானம் இல்லை. சாஸ்திரங்கள் எல்லாம் இருக்குது. சாஸ்திரங்களே இறைவனை பற்றி இல்லாத சொல்லாதவங்களும் இல்லை. அண்ணல் அருளால் அருளும் திவ்யா. அப்போ சொல்லும்போது அண்ணல் அருளால் அருளும் திவ்யாகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கறிவு எண்ணில் எழுபது கோடி நூறாயிரம் எனிலும் மேல்மேல் எழுத்தெழுவாகும் சொல்லுவோம். அப்ப இந்த தத்துவங்கள் பூராவற்றையும் ஆதி தலைவன் என்ன செய்தான், ரொம்ப திவ்யமா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அமிர்தம் இனிதனுடைய தத்துவங்களை வகுத்திருக்கான். அண்ணல் அருளால் அருளும் திவ்ய ஆகம் என்றால் வேதம். திவ்யம்னா அமிர்தத்துக்கு அப்பால் சுவைமிக்க மிக மிக சுவைமிக்க ஒரு இது வேதத்தை வகுத்து வைத்திருக்கான். தத்துவத்தை வேகம் நூல் வகுத்து இருக்கான். அதை விண்ணில் அமரர் தமக்கு விளங்குது. தேவர்களுக்கு புலப்படாது, நிலவான மக்களுக்கு கல்வி வளம் உள்ள மக்களுக்கு புலப்படாது.
எண்ணில் எழுபது கோடி நூறாயிரம் எனினும் நீர்மேல் எழுத்துவேன். இவ்வளவு ஆகமங்களும் அவன் சொன்னது ரொம்ப கனிவு கொண்டு தான் அடைந்த இன்பத்தை, பேரின்பத்தை ரொம்ப இனிமையாக அமிர்தத்துக்கு ஒப்பாக ரொம்ப சுவைமிக்க வேதத்தை வகுத்திருக்கிறான். அது தேவர்களுக்கும் புலப்படாது. அது இனி அடங்காத ஆகமங்களை வகுத்திருக்கான் துறையை பற்றி எல்லாம் நீர்மேல் எழுத்தா போதும்னார். ஏன் அப்படி சொன்னார்னு கேட்டா, இத்தனை சாஸ்திரம் கொடுப்பேனார். சாஸ்திரத்தை படிச்சு படிச்சுக்கிட்டு நாட்கள் வீணா போகுது. இதே கருத்துதான் தத்துவ பேயோட தலையெடுத்து கொள்ளலாம்னு சொன்னாரு. அப்ப அந்த துறையில வர மக்கள் படிக்கிறான், படிப்பது நிறுத்திவிடக்கூடாது. படிப்பதற்கு தான் மேலும் மேலும் தன் மனநிலை உயர்ந்து தான் படிக்கணுமே தவிர இதனால எந்த பயனும் இருக்காது. அப்ப என்ன சொல்றான், அன்புடைய ஒரு வாசல் யாரும் காணான். அன்பு என்று சொல்லப்பட்ட அந்த தியானம், தியானம் என்று கேட்டான். தியானம் என்பது எதுன்னு கேட்டா, தியானத்துக்கு தியான தியானம் என்று சொல்லப்பட்ட ஒரு நிலை என்று பொருள்படும். அந்த ஒரு நிலை எதுன்னு கேட்டான். அகத்தீச நாமத்தை சொல்வது, அது திருமலை தேவ நாமத்தை சொல்வது, ஆதி தலைவன் சுப்பிரமணிய நாமத்தை, ஓம் சரவண பவா என்றோ அல்லது ஓம் அகத்தீசாய நம என்றோ சொன்னால் அந்த அந்த நாமம் வந்து எப்படி ஆகும் கேட்டான். அவர்கள் தியான நிலையில் இருக்க மாபெரும் யோசி தியான நிலையில் இருப்பவர்களை அந்த அன்பு கொண்டு அவரை தீண்டுவது, அவரை நாமத்தை சொல்ல சொல்ல அவர் என்ன செய்வார்கள், நம்மை உற்று நோக்குவார்கள். அப்போ தினம் சொல்ல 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 கடிய மனம் கனியும், மன உணர்வுப்படும். அப்போது அவர்கள் அவர்கள் அத்தனை பேரும் அன்பே அன்பே வடிவான மக்கள், சாந்தமான மக்கள், மெய் உணர்ந்த மக்கள், விகாரமில்லாத மக்கள், பிறரை பிறர் வாழ்வில் சீரும் பாதிக்காத அளவுக்கு மக்கள். ஒரு நியாயம் பேசினால் நேர்மையாக பேசுவார்கள், ஒருபட்சமாக நியாயம் பேச மாட்டார்கள். அப்போ சபையில உட்கார்ந்து பேசும்போது ஒரு சபை உலக நடைபெறும் சபையில வந்து ஒரு நியாயம் பேச தலைப்பட்டால் பேசினால் நியாயம் பேசுவார், இல்லைன்னால் பேச மாட்டார். அந்த நியாயத்தை நியாயம் பேசி முடிந்த பின் ஒரு சாரார் படுபாவி இப்படி பேசினான்னு சொல்லுவதே அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பேசாம இப்பனா இதான் நியாயம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா பேச மாட்டோம். அப்போ இது மாதிரி எல்லா வகையான நற்குணங்களும் சேர்ந்த மக்கள் அவர்கள் பிற பொறாமைப்பட மாட்டார்கள், புறஞ்சொல்ல மாட்டார்கள், எந்த வகையிலும் தன்னை பாவி என்று சொல்லுகின்ற அளவுக்கு நடந்து கொள்ள மாட்டார்கள். ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினிகளில் பாவி என்று நாம பலன் சொல்லுவோம். அப்போ எத்தனை இடையூறு வந்தாலும் தன்னுடைய அந்த சுரம் ஒரு உம் அந்த கவி எனக்கு ஞாபகம் தவம் தவம் இது தன் அதுக்கு வழக்க ஞாபகம் இல்லை. இப்ப என்ன சொல்றான், இது போன்ற ஒரு உயர்ந்த பல நல்ல கருத்துக்களை தாங்கிய மக்கள் ஞானிகள். அவர்கள் பாதத்தை தொட்டு தியானம் செய்யும் போது அந்த தியானத்துக்குரிய ஆற்றல் அவங்களுடைய பார்வை மேல்படும். அது மூலமா அவங்க தீட்சணியான பார்வை, அந்த பார்வை பட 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 இவனுக்கு மெய் உணர்வு தானே மிகுதியாகும். இப்போ ஞானியர் நாமத்தை சொன்னால் அன்றி இந்த துறைக்கும் வரவே முடியாது.
இப்ப ஞானி ஞானத்தை சொன்னா அவன் பத்தாம் வாசல் கடந்தவன், பத்தாம் வாசல் அறிந்து உணர்ந்து கடந்தவன். அவனை அவனுடைய பாதத்தை பற்றினாலன்றி யாரும் காண முடியாதுங்கிறவா, அவன் யாரும் கா பத்தாம் வாசல் யாரும் அறிய முடியாதுன்னு சொல்றான். அன்புடைய பத்தாம் வாசல் யாரும் காணாங்க. அன்புடைய பத்தாம் வாசல், வாசல் சொல்லும் போதே அது அன்புடைய வாசல் சொல்லிட்டாரு திருவள்ளுவர். அது வம்புடைய வாசல் இல்லை, அன்புடைய வாசல். அறிவுடைய வாசல் சொல்லல, அவர் கல்வியுடைய வாசல் சொல்ல, முயற்சியுடைய வாசல் சொல்ல. முயற்சியுடைய வாசல் அப்படின்னு சொல்லியிருந்தா, அறிவுடைய வாசல் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. இது அன்புடைய வாசல் சொன்னாலே அது தியானத்துக்கு காரணம். தியான தலைவனாகிய ஞானியின் பாதத்தை அல்லது அகத்தீசன் பாதத்தை பற்றினாலன்றி பத்தாம் வாசலை அடைய முடியாது, அந்த வாசல் செல்ல முடியாது. அது சொல்றாரு.
அன்புடைய ஒரு வாசல் ஆரும் காணார்.
அன்புடைய
அன்புடைய ஒரு வாசல் ஆரும் காணார்.
அன்புடைய வாசல். அப்ப ஒன்பது வாசல் அறிகின்ற மக்கள் பத்தாம் வாசலை ஒரு வாசலை அறிய முடியாது, யாரும் காண. அப்படின்னா அந்த வழியை போகின்ற மக்கள் அன்பு செலுத்தினால் வந்து முடியாதுன்னு சொல்லி ஒரே வரியில முடிச்சுக்கிட்டாரு.
அறுத்தடைத்த வாசல் கடந்து அப்பால் தாண்டி.
அறுத்து அடைத்த வாசல் சொன்னார். குழந்தை பிறக்கும் போது தொப்புள் கூடியிருக்கும். அது என்ன செய்வாங்கன்னாக்கா அந்த இது மூணு நாளுக்கு பிறகு அதை அத்துட்டுவான். ஸோ இந்த துப்புரவு செட்டு அவுத்துருக்கும். அது சில இடத்துல வாயு தங்கி இருக்கும். அப்படின்னா வயிறு முத்திக்கிட்டு இருக்காங்க. அது அரை அறுத்தடைத்த வாசல். அந்த உந்தி சமத்துக்கு கீழ் நோக்கி போகும். இப்ப இந்த இந்த பத்தாம் வாசல் செல்கின்ற மக்கள் அந்த காற்று எங்கே போகும்? உந்தி சமத்துக்கு கீழே போகும். அறுத்தடைத்த வாசனை அறுத்தடைத்த
வாசல் கடந்து அப்பால் தாண்டி.
அப்பா அப்பால் தண்ணி, அறுத்தடைத்த வாசல் அப்பால் தண்ணி. வாசி பத்தாம் வாசல் என்று சொல்லப்பட்ட சுழிமேலே வாசி செலுத்தினால் அந்த காற்று உந்தி சமத்தை கீழே தங்கும் என்பது இதோட சாரம். அது தங்குனாதான் இவனுடைய வாழ்வு சரக்கும். அதுக்கு அன்புதான் முக்கியமே தவிர கல்வி முக்கியம் அல்ல அப்படின்னு அடுத்தது.
அன்புடைய மயிர்ப்பாலம் மீதிலேறி மனது கனிந்து உருகி நித்தம் மகிழ்வினோடும்.
ஆமா, அப்ப மயிர்பாடம் சொன்னான். மயிர்பாடம் சொன்னா புருவமத்திக்கும் அந்த அறுத்தடைத்த வாசலுக்கும் மயிர் கோலம் போன்ற ஒரு மெல்லிய நரம்பு. அந்த நரம்பு வந்து பிரம்ம நாடி என்றும் ஈஸ்வர நாடி என்றும் சுடனி நாடி என்றும் உள்ளது. இது மனித வர்க்கத்துக்கு தான் உண்டு, ஆணுக்கு பெண்ணுக்கும் உண்டு. இந்த ஆணுக்கு பெண்ணுக்கு இருந்தாலும் அந்த பத்தாம் வாசல் சென்றால் அன்றி அந்த மயிர்பாலம் நெருப்பாறு மயிர்பாலம் சொல்லுவான். நெருப்பு ஆறும், நெருப்பு என்பது நெருப்பு என்பது அக்னி, ஆறு என்பது ஆறா ஆறாதாரம். இந்த ஆறாதாரத்தை கோர்த்து விட்டு இருக்கிற அந்த நரம்பு, அந்த நரம்பு கோர்த்து விட்டுருக்கு. அதுக்கு என்ன சொல்றாரு? மயிர் அன்பு
அன்புடைய மயிர்ப்பாலம் மீதிலேறி மனது கனிந்து உருகி நித்தம் மகிழ்வினோடும்.
மனது கனிந்து, கனிந்துன்னு சொல்லல, கனின்னு சொல்லும்போது இது எப்படியா ஜனம் கனின்னு கேட்டான். இவன் ஜனம் பூஜித்தால் அன்றி உள்ளம் உருகாது. உள்ளம் உருகினால், உள்ளம் உருகா உருகவிட்டால் இந்த துறைக்கு அவன் வரவே முடியாது.
அப்போ மனது கனிந்து உருகி
நித்தம் மகிழ்வினோர்.
நித்தம் இருக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு பூஜை செய்ய முடியாது, நித்த நித்தம் தொடர்பு கொள்ள கொள்ள கேட்டான். அப்படின்னா அந்த வாழை மட்டை ஏற்பில் போட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வாழை மட்டை ரொம்ப நீர் சா நீர் சூழ்ந்தது. இந்த அக்னி ஏற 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 சுருன்னு அந்த நீர் உரிய ஆரம்பிச்சு உரிய ஆரம்பி உரிய உறிஞ்சி என்ன செய்யும், அது அந்த வாழை மட்டத்துக்கு நீர்லாம் உறிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வாழை மட்டை பற்றி போயிடும். அப்போ அதே மாதிரி வாழை மட்டம் வாழை வாழை மட்டத்துக்குள்ள அறிவு போன்ற நமக்கு இந்த கனிவு அல்லது உருகும் தன்மை உள்ள அக்னியிலே இந்த மூடத்தனமான அறிவு கொண்ட.